ஒரு ஆப்பிள் விலை 60 ரூபாய், ஒரு கொய்யா விலை 90 ரூபாய், ஒரு மாம்பழம் விலை 60 ரூபாய் அப்படின்னா ஒரு மாதத்தோட விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் நம்மளால எளிமையாக ஆன்சர் பண்ண முடியும். என்ன அப்படின்னா இது ஆங்கில உயிரெழுத்துக்கள் தரணும். நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். என்ன அப்படின்னா கொஸ்டின்ல உங்களுக்கு கொடுக்கும்போது, தமிழில் கொடுக்கும்போது பிராக்கெட்ல இங்கிலீஷில் ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குள்ள தான் க்ளூ இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக ஆன்சர் பண்ணிடலாம். ஒன்றும் இல்லைங்க, பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. நீங்கள் கொஸ்டினை படிக்கும்போது உங்களுக்கு அந்த கொஸ்டின் புரியல, உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக பிராக்கெட்ல ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்போ அதுதான் நமக்கான என்னது கீவேர்ட் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஆப்பிள் அப்படின்னு நம்ம எழுதுறோம். ஆப்பிள் அப்படின்னா ஸோ இதில் உயிரெழுத்துக்கள் இதெல்லாம் சொல்லுவோம். AEIOU தான் ஆங்கில உயிரெழுத்துக்கள் அப்படின்னா AEIOU 5 எழுத்துக்கள் இருக்கு. அதில் பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்பிள் எத்தனை எழுத்து இருக்கு? 2 இருக்குங்க. அப்போ 2 இன்டூ இங்க 60 அப்படின்னு வரணும் அப்படின்னா எதை பெருக்கிக்கலாம், 30ஆல பெருக்கிக்கலாம். அப்போ அப்படின்னா ஸோ 60 அப்படின்னு நமக்கு கிடைச்சிச்சு. 2 இன்ட்டு 30. அடுத்து அதே போல கோவா, கோவா அப்படின்னு இருக்கு. ஸோ கோவா இதுல எத்தனை எழுத்து இருக்கு? 3 இருக்குங்க. 3 எழுத்து இருக்கு. அப்போ 3 இன்ட்டு 30ங்க 90 இருக்கா? கான்செப்ட் பொருந்துதா? பொருந்துது. அடுத்து மேங்கோ இருக்கு. மேங்கோவில் எத்தனை இருக்கு பாருங்க. ஏ ஓ 2 இருக்கு. ஸோ அப்போ 2 இன்ட்டு 30, அடுத்து 60. அடுத்து அதே போல போமோகிரானட்ல எத்தனை இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓ இருக்கு, இ இருக்கு, அடுத்து ஏ இருக்கு, அடுத்து ஏ இருக்கு, இ இருக்கு. அப்போ மொத்தம் எத்தனை லெட்டர் இருக்கு? 5 லெட்டர் இருக்கு. அப்போ அப்படின்னா 5 இன்ட்டு 30, ஸோ அப்போ எவ்வளோ? 150. அப்போ போமோகிரானட்டோட விலை என்னது? 150. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ வாங்க அடுத்த கணக்கு போயிடலாம்.